வணக்கம், Chef Mahendira Varma. இன்றைக்கி நான் பண்ண போகிறது ஆரஞ்ச் சில்லி சிக்கன். இதுக்கு தேவையான என்னென்னு சொல்கிறேன். கார்ன்ஃப்ளவரு, மைதா, வெங்காயம் இந்த பெருசாக கட் பண்ணது. இது வந்து கேப்சிகம், குடமிளகாய், சிகப்பு, மஞ்சள், பச்சை கலரு, இஞ்சி சின்னதாக நறுக்குனது, பச்சை மிளகா, பூண்டு சின்னதாக நறுக்குனது, ஆரஞ்சு ஜூஸு, உப்பு, அரோமேட்டிக் பவுட்ரு, ஒயிட் பெப்பர், வெள்ளை மிளகுமாங்க, சிக்கன் ஒரு கால் கிலோ 250 கிராம். இப்போ இதுக்கு தேவையான மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் வந்து உப்பு, வெள்ளை மிளகு, ஒயிட் பெப்பர்மாங்க, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரு, ஒரு ஸ்பூன் மைதா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப தேவையில்ல, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்பவும் கோட்டிங் அதிகமாக கூடாது, லைட்டாக விடணும். இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி தனித்தனியாக இந்த அளவுக்கு ரெடியான பிறகு சிக்கன் எடுத்துருக்கேன். சிக்கன் எடுத்து நல்லா எண்ணெய்லாம் வடிச்சிருக்கேன். ஒரு 30 ml எண்ணெய், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், குடமிளகா 3 கலரு, பச்சை, மஞ்சள், சிகப்பு, 3 கலர் மிக்ஸ் பண்ணுறது. லைட்டாக இருக்கணும், ரொம்ப வதக்கூடாது. கொஞ்சம் வதக்கிட்டு இதில் ஆரஞ்சு ஜூஸ் போட்டுக்கணும். கொஞ்சோண்டு உப்பு, ஒயிட் பெப்பர் கொஞ்சோண்டு, கொஞ்சம் அரோமேட்டிக்கு, கொஞ்சமாக தேவையான அளவு சுகர். அதுலேயே ஆல்ரெடி ஆரஞ்சு சுகர் இருக்கும். நமக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வேணும்னா சேர்த்துக்கலாம்.
நல்லா போட்டு கொதிக்க விட்டுட்டு, ஜூஸை கொதிக்க விட்டுட்டு சிக்கனை போட்டுக்கணும். சிக்கனை போட்டு தேவையான அளவு, ரொம்ப போடணும்னா லைட்டாக கார்ன்ஃப்ளவர், தண்ணியில் கலந்தது கார்ன்ஃப்ளவரை கொஞ்சம் ஊற்றிக்கணும். அவ்வளோதான், ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நான் வந்து can juice use பண்ணேன். நம்ம ஆரஞ்சு எடுத்து யூஸ் பண்ணோம்னா அது கசக்கும். நம்ம கேன் ஜூஸை வாங்கி இதுமாதிரி யூஸ் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.